கிருமிகளை அழிக்கும், நோய்கள் வராமல் தடுக்கும். வாங்குங்கள் welcome phenyl மற்றும் கிளீனிங் பொருட்கள் உங்கள் வீட்டு அருகில் கடைகளில் கிடைக்கும். திட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கும் நிலையில் நேற்றிரவு அது நகராமல் ஒரே இடத்தில் ஆறு மணி நேரம் மையம் கொண்டிருந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையின் சாராம்சம். வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கைப்படி கடந்த ஆறு மணி நேரங்களாக நகராமல் இருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று டிசம்பர் ஒன்று இரவு பதினொன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி நிலவரப்படி புதுச்சேரிக்கு வடகிழக்கே நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு கிழக்கே ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடக்கு வடகிழக்கே நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மையத்தின் மையப் பகுதியானது வட தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையிலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் மெதுவாக தென்மேற்கு திசையில் திரும்பவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கவும் வாய்ப்புள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மற்றும் சென்னை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.